நமசிவாய. நவம்பர் எட்டாம் தேதி நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரமானது த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டே மணி மந்திரால ஓம் தன் புஷ்ப ஹ்ரீம், அதாவது ஓம் தன புஷ்ப ஹ்ரீம் அப்படின்னு சொல்லுவோம். ஓம் தன் புஷ்ப ஹ்ரீம் அப்படின்னு சொன்னாலுமே அதற்குண்டான பலன் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். வயலட் ஆப்ஜெக்ட் ஏதாவது கையில் வைத்துக்கொண்டு இந்த ஒரு மந்திரத்தினை நீங்கள் காலை ஐந்து மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் அல்லது மாலை ஐந்து மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் அறுபத்தி நான்கு முறை சொல்ல வேண்டியது. ஆஹ் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தெற்கு பக்கம் நின்று தெற்கு பக்கம் பார்த்து இந்த ஒரு மந்திரத்தினை நீங்கள் சொல்வது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அறுபத்தி நாலு இந்த ஒரு நாளுடைய பவர் நம்பராக வந்திருக்கிறது. அதனால அறுபத்தி நாலு நம்பர் யூஸ் பண்ணி பாருங்க எப்படி பலன் தருகிறது அப்படின்ற மாதிரியான விஷயம். எப்படி யூஸ் பண்றதுங்கிறத நான் போன வாரமே இந்த மாதிரியான விஷயத்துக்கு தனியான ஒரு வீடியோ, அந்த வீடியோல யூஸ்வல் வீடியோல நான் சொல்லியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். புளி இருக்கு இல்லையா, புளி தான் இந்த ஒரு நாளுடைய ஹெர்பா வந்திருக்கு. புளிய மரத்துடைய வேர் அல்லது அதனுடைய இலை அல்லது புளிய மர சமித்தே கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். புளியஞ்சமித்து கிடைக்கும். ஸோ அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை வாங்கி இந்த ஒரு நாள்ல வீட்டில் வைப்பது அல்லது நீங்க கேரி பண்ணிக்கிறது அப்படின்றது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஈவன் புளியங்கொட்டை கூட, அதாவது அந்த புளிய மரத்துடைய எனர்ஜி, புளிய விரக்ஷத்துடைய எனர்ஜி நமக்கு வந்து இந்த ஒரு நாள்ல நம்ம கிட்ட ஹோல்ட் பண்ணிக்கிறது அப்படின்றது நல்ல ஒரு பலன் தரும். அதுதான். ஸோ அதனால அது மாதிரியான விஷயமாக யூஸ் பண்ணி பாருங்க, அது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு நாள்ல பன்னெண்டு புள்ளி கோலம் போடுவதுங்கிறது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஆண்கள் பன்னெண்டு புள்ளிகளை வைத்து அதை வந்து டாட்ஸை கனெக்ட் பண்ற மாதிரியான விஷயமாக செய்து வாருங்கள், அதுவுமே நல்ல பலன் தரும். நம சிவாய.